கடலூர் மஞ்சள் குப்பத்தில் ஒரே வட்டம் 50 கிலோ தம் பிரியாணி.
நடுசேகரண்ணா, நாங்க முத முறையா இப்படி தானே பிரியாணி கத்துக்கணும்.
ஆ ஆ ஆ கற்றுக்கினீங்க.
ஒரே வட்டம் 50 கிலோ ஏத்துவோம், டீச்சர் பிடிச்சிரும்.
ஆ ஆ
ஒரே வட்டம் ஏத்துவோம், குழஞ்சிரும். ஏன்னு தெரியாம தெரியாம ஓடிடுது.
வச்சுட்டு ஓடி இருந்தது.
சம்பளம் வாங்க மட்டும் ஓடிக்கிறேண்ணா. பகுதி மாஸ்டர் என்ன மாஸ்டர் இந்த மாதிரி 50 கிலோ செய்யும் போது நிறைய அனுபவம் வேணும். இன்னைக்கு சொல்லித்தரோம் பாருங்க. ஒரு 10 லிட்டர் எண்ணெய், 1/4 கிலோ பச்சை மிளகா. எவ்வளோ வெங்காயம் மாஸ்டர்?
வடி பிரியாணிக்கு ஒரு கிலோவுக்கு 400 கிராமு.
ஆமாண்ணா.
தம் பிரியாணிக்கு எவ்வளோ? குட்டி பிரியாணி
ஆனா தம் பிரியாணிலே இது குஸ்கா பிரியாணிண்ணா.
குஸ்கா.
அதாவது கறி சும்மா ஒரு 10 கிலோ.
ஆ
அப்ப இதுக்கு போய் அதிகமா இஞ்சி பூண்டு சார்ந்து வெங்காயம் ஏற்றக்கூடாது. வீடியோ முழுவதும் பார்க்கட்டும், நான் இடையில சொல்றேன்.
ஓகே.
எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டா வீடியோ பார்க்க மாட்டாங்கண்ணா.
ஆமாம்.
சரியா?
ஆ
இப்ப எண்ணெய் எவ்வளவு கொஞ்சம் கேள்ல.
என்ன அளவு? கொஞ்சம் பச்சை மிளகா 1/4 கிலோ போடுறேன்.
நல்லா அலசினியாண்ணா?
சூப்பராக அழைச்சாச்சு.
நல்லா வாசனையா இருக்கா?
ஆ கடிக்கணுமா?
ஒன்று கடிச்சு காட்டுண்ணா. சும்மா காரமா தான் பாப்பண்ணா.
அதெல்லாம் அது பார்க்குறவங்க கடிச்சா சேர்ந்து.
சேகரண்ணா, இன்னைக்கு நிறைய உண்மையை சொல்ல போறேண்ணா.
ஆ ஓகே.
என்னன்னா, நாங்க ஒரு மாசத்தை கத்துக்கிட்டேண்ணே.
ம் ஆ
யாருமே பிறக்கும் போது கத்துக்கல, இன்னொருத்தவங்க சொல்லி தராம கத்துக்கல.
கற்றுக்கல கற்றுக்கல
ஒருத்தவங்களோட அனுபவம் தான் நம்ம கத்துக்கிறோம்.
கற்றுக்குறோம், அவ்வளோதான்.
அவங்க நல்லா சொல்லி கொடுத்தா நம்ம வளர்றோம். சரியாண்ணா?
ஆ ம்
இங்க கடலூர்ல பிரியாணினா குஸ்கா பிரியாணி தானே, சிக்கன் கிரேவி, இதை தவிர்த்து செய்ய மாட்டாங்கண்ணே.
ஆ செய்ய மாட்டாங்க.
ஒரு 50 கிலோவுக்கு ஒரு 30 கிலோ கறி கொடுத்து அதுல ஈரல், கல்லீரல், கழுத்து, ரக்கைய பிரியாணியில போட்டு செய்யுங்க.
ம் ம் ஆ
மீதி கறி ஒரு 50 கிராம் 60 கிராம் கிரேவி வைங்க. இன்னும் இங்க இதெல்லாம் செய்யறாங்க. இவங்க இதுமாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டே பழகிட்டாங்க.
பழகிட்டாங்க.
அதனால தானே கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலூர்ல இருந்து வருவாங்க, ஆம்பூர்ல இருந்து வருவாங்க, வாணியம்பாடியில இருந்து வருவாங்க, திண்டுக்கல்ல இருந்து வருவாங்க. இங்க வளர்ற பெரிய பெரிய ஃபங்க்ஷனு இங்க இருக்கிற மாஸ்டர் கொடுக்க மாட்டாங்க.
ஆ
ஏன்னு சொல்லி தானே இதை நான் அதிகமா தேட ஆரம்பிச்சேனே.
ஆ
அப்போ நம்ம செய்யற பிரியாணி ஏதோ தப்பு இருக்கு, அளவு சரியில்லைன்னு சொல்லி நாங்க 10 கிலோவுக்கு 2 கிலோ வெங்காயம் தான் போடுவோம்.
ஆ
வெங்காயத்துக்கு சமமா தக்காளி சேர்ப்போம். 1 கிலோ இஞ்சி போடுவோம். அரை கிலோ 1 கிலோ பூண்டு போடுவோம். அரை கிலோ தான் இஞ்சி போடுவோம்.
இஞ்சி போடு
ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் தான் சொல்லி கொடுத்தாரு. கருவேப்பிலை சேர்ப்பேன். நான் கருவேப்பிலை வீடியோலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்க. என்னுடைய மொதல் 100 வீடியோவில் 100 வீடியோவும் பிரியாணியில கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு.
அப்படி சொல்லி கொடுத்துருக்காரு.
அவருக்கு சொல்லி கொடுத்த மாஸ்டர் அப்படிதான் சொல்லி கொடுத்தாரு.
அப்படி சொல்லி கொடுத்துருக்காரு.
அதுக்கப்புறம் தான் பிரியாணிக்கு நான் என்ன வேணும், என்ன ஒரு பிரியாணியோட வாசனை, அரோமா, டேஸ்ட்டு உண்மைன்னு நான் தேட ஆரம்பித்தேன். வண்டியிலே திண்டுக்கல் போனேன், மதுரை போனேன், வாணியம்பாடி போனேன், சென்னை போனேன், நான் மதுரையிலே எங்கே சொல்கிறது திருச்சி போனேன். இந்த அனுபவத்தை தேடினேன், கற்றுக்கிட்டேன். கடைசியாக எனக்கு பாதி குருவா சைபண்ண வேலூரில் பெரிய ஜாம்பவான் மாஸ்டர் எனக்கு நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு. அந்த அண்ணனுடைய வீடியோ விரைவில் வரும். இப்போ பட்டகிராம் ஏலக்காய் சேர்த்துக்கிறோம்.
ஆமாம்.
பாருங்க, வீடியோ முழுவதும் பாருங்க.
ஓகே.
மாஸ்டர், எவ்வளோ நெய் ஊற்றின்னு சொல்லிட்டு செய்யுங்க மாஸ்டர்.
50 கிலோ பிரியாணி 1 லிட்டர் நெய் ஊற்றுறோம்.
1 லிட்டர்.
உதயகிருஷ்ணா நெய்.
மாஸ்டர், நான் குளிர் காயிறீங்களா?
அடுப்பு எரிதான்னு பார்க்குறேன்.
அடுப்பு எதுலாம் பார்க்குறீங்களா? சரி சரி.
குட்டி பிரியாணி எப்படியே குட்டி பிரியாணி.
ஆ ம்
எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி தனி மிளகாத்தூள் போட்டாச்சு.
வந்துருக்கு. போட்டாச்சு.
இப்போ நீ என்னென்ன போட போற?
பூண்டு போட போகிறோம்.
சரி, பூண்டு அளவு எவ்வளோ சொல்லு நான் மக்களுக்கு.
எந்த பிரியாணிக்காக இருந்தாலும் சரி, 1 கிலோவுக்கு 100 கிராம் பூண்டு போடணும்.
அண்ணா, அது வெஜிடபிள் பிரியாணி, mutton biryani, chicken biryani, Hyderabad biryani, Vaniyambadi biryani.
எதா இருந்தாலும். ஆமாம் ஆமாம், எல்லா பிரியாணிக்கும் வாசனை ஒன்று தாங்க.
ஓகேண்ணா. அண்ணா, நான் ஒன்று சொல்லிடுறேண்ணா, இஞ்சிண்ணா, இஞ்சி அரிசியும் கறியும் ஒன்றா சேரும் போது தான் சமமாக போடணும்.
ஆ ம் ஆ ஆமாம்.
சரியாண்ணா?
ஆ ஆ
ஆனால் கறியை குறைச்சி குஸ்கா பிரியாணி செய்கிறீங்கன்னா இஞ்சியோட அளவு குறைக்கணும்.
ம் குறைக்கணும்.
1 கிலோவுக்கு 75 கிராம் கணக்கு போடணும்.
ஆமாம்,
உண்மைக்கு அப்புறம் கசப்பு தன்மை மட்டும்தான் கொடுக்கும்.
கொடுக்கும்.
பூண்டு வாசனை கொடுக்கும், டேஸ்ட் கொடுக்கும், காரம் கொடுக்கும். ஆனால் பிரியாணியோட ஃப்ளேவரை தூக்கி கொடுக்கும்.
ஆ தூக்கி கொடுக்கும்.
சரியாண்ணா?
ஆமாம்,
இப்போ இஞ்சி சேர்த்துக்கிற குஸ்கா பிரியாணிக்கு 1 கிலோவுக்கு 75 கிராம் கணக்கு, 50 கிலோ ஒரே வட்டா செய்கிறோம்.
போடுங்க. ஆமாம்,
வீடியோ கண்டிப்பாக பாருங்க, ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்கு.
என்ன தூக்கி கொடுக்கும்?
சுவையை தூக்கி கொடுக்கும்.
அரோமா அரோமா.
அரோமாவெல்லாம் இருந்தா நீ அந்த அரோமா நேற்று வந்து கொடுப்பா அவர்கிட்ட.
தூக்கி கொடுக்கணும்னா குட்டியே தூக்குதுன்னா நம்மளே தான் தூக்குமான்னு பார்க்கறேன். இந்த ஓரம் அடிக்கணும். ஒரு கிலோவுக்கு 40 கிராம் உப்பு போடுறோம். 25 கிலோவுக்கு ஒரு பாக்கெட் போட்டுக்கிறோம். 50.
வெள்ளை சாதம், வெள்ளை சாதம் ரசம் 7 கிலோ வெள்ளை சாதம், வெள்ளை சாதத்துக்கு ரசம், பருப்பு ரசம், இதெல்லாம் முடிவடைஞ்சு போச்சு. அடுத்தது 50 கிலோ சிக்கன் கிரேவி, அது ரெடி ஆகின்னு இருக்கு.
எவ்வளோ சொல்ல?
சம்பா கோதுமை கேசரி 350 பேருக்கு. சும்மா அப்படியே.
இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி கறியை சேர்த்துக்கிறோம். ஏன்னா கறி ஒரு 10லேருந்து 12 கிலோ தான் சேர்க்கிறோம். நல்லா அந்த ஈரல், கறி, கல்லீரல், கழுத்து ரெக்க பொடியா நல்லா வதக்கி அதில் இருக்கிற ஜூஸையும் அந்த கறி உடைஞ்சா நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக கறியை இஞ்சி பூண்டு கூட போட்டு வதக்கி தக்காளி சேர்த்துக்குங்க.
கிலோவுக்கு 300 கிராம் தக்காளி போட்டுக்கிறோம்.
தக்காளியை சேர்த்த உடனே இது கூடவே புதினா மல்லித்தழையை சேர்த்தா நமக்கு நல்ல ஒரு அந்த அரோமா கிடைக்கும். அதாவது புதினா மல்லித்தழையோட வாசனை கிடைக்கும்.
எந்த பிரியாணியா இருந்தாலும் அரைச்ச சின்ன வெங்காயத்தை தக்காளி கூட சேர்த்தா நல்ல மசாலா பிரியாணி உங்களுக்கு சூப்பரா கிடைக்கும். சார்ஜர் போட்டுருவா.
நல்லா தானே இருந்தா. வேலைக்கு போயிட்டு வந்தாரா? ஓகே ஓகே ஓகே, வா வா.
நல்லா தக்காளி வதங்கி எலுமிச்சை சாறு ஊற்றிக்கிறோம், தயிர் ஊற்றிக்கிறோம்.
எலுமிச்சை சாறு ஊற்றிக்கிறோம்.
தயிர் ஒரு கிலோவுக்கு 100 ml கணக்கு தயிர் சேர்க்கிறோம். ஆனால் தயிர் ஊற்றுனேன். இந்த இடத்த பாருங்க, இந்த மண்டபம் பழைய மண்டபம். இந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் ஒரே வட்டா, அதாவது இப்போ செய்யறது ஒரே வட்டா 50 கிலோ பிரியாணி. இதுக்கு தண்ணியை குறைச்சி வைக்கணும், அரிசியை அதிகம் நேரம் ஊற வைக்கணும். இதுக்கு கிண்டும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல அனல் பதம் எப்படி வைக்கணும் எல்லாமே இந்த வீடியோல காமிக்கிறோம். ரொம்ப ரொம்ப கஷ்டம். வளர்ந்து ஒரு மாஸ்டர். நீங்க புதுசா 50 கிலோ செய்றீங்கன்னா கண்டிப்பா ஒரே வட்டால செய்யாதீங்க, ரெண்டு வட்டாவை செய்யுங்க. ஒரு வட்டாவோட பதம், உப்பு, காரம், அரிசியோட அந்த உதிர்த்தன்மையை பார்த்து இன்னொரு வட்டாவை சரி செஞ்சு செய்யும் போது தான் இன்னும் நிறைய விஷயத்தை நீங்க கத்துப்பீங்க. 54 கேரட் அரிசி, பொன்னி அரிசி, பொன்னி பழைய பச்சை அரிசி. பிரியாணி அரிசினாலே பச்சை அரிசி தான். அது நமக்கு அனல் பதம் தாங்கிறது தான் பிரியாணி அரிசி, சரிங்களா? இப்போ இந்த அரிசிக்கு கண்டிப்பா மசாலா சேர்க்கணும். மசாலா சேர்த்தாதான் நமக்கு சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க குஸ்கா பிரியாணி நம்ம ஒரு 10-12 கிலோ கறி தான் போட்டிருக்கோம். கண்டிப்பா மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் நீங்க சேர்த்துக்கணும். சேர்க்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
கறி முக்கால் பதம் வந்து இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம்.
சரிண்ணா, அளவு தண்ணி ஊத்துறேண்ணா.
ஆமாம், இப்போ வடி பிரியாணிக்கு அளவு தண்ணி ஊற்றுறீங்க, தம் பிரியாணிக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றுறீங்க, குஸ்கா பிரியாணிக்கு எவ்வளோ அளவு ஊற்றுறது?
அளவு தண்ணி. சரிண்ணா, சரிண்ணா. ஒன்றும் இல்லைண்ணா, பாஸ்மதியா இருந்தா அளவு தண்ணி குறைச்சி வைக்கணும். இன்னைக்கு செய்யறது நம்ம பொன்னி அரிசி.
ஊற்றுறீங்க.
எந்த பாத்திரத்துல அளக்கிறோமோ அதே பாத்திரத்துல 1க்கு 1.5 தண்ணி வைக்கணும்ண்ணா.
1க்கு 1.5 குஸ்காவுக்கு.
ஆனா ஆமாண்ணா, அதுவே லிட்டரு கணக்குல தண்ணி கணக்கு பண்ணி வச்சா அதை விட கூடுதலா வைக்கணும்ண்ணா. அது தனியா நம்ம விளக்கமா சொல்லுவோம்ண்ணா.
ஓகே,
இதுவே இந்த 50 கிலோ கூட நீங்க 50 கிலோ கறி சேர்த்து செஞ்சா 1க்கு 1.300 அளவு தண்ணி வைக்கணும்ண்ணா.
தண்ணி வைக்கணும்.
அதாவது 1.25 கூட கொஞ்சமா கூட, சரியாண்ணா?
ஆமாம்,
இதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கோம். வீடியோ பாருங்க. 50 கிலோ ஒரே வட்டாவில்.
இறக்குறோம்.
இதுதான் எங்க கடலூர் இந்த குஸ்கா பிரியாணி, சிக்கன் கிரேவி. நாங்கள் இந்த கறியை பார்த்து பார்த்து ஏங்கி ஏங்கி சாப்பிட்டு தான் பிரியாணிக்கே கற்றுக்க ஆசைப்பட்டோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்க. அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வருது. அதாவது அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இல்லைனா நீங்கள் வடிகட்ட போட அவசர அவசரம் வடிகட்டணும், அரிசி எல்லாம் கீழே சிந்தும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி சுண்டிடும், அளவு மாறிடும். ஆனால் அரிசி கொட்டுமாண்ணா?
கொட்டிடலாம்.
ஓகே.
அது அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
அரிசி கொட்டி அப்படியே சும்மா ஆயில் பிரிஞ்சு எப்படி இருக்கு பாருங்க. இதை கொட்டின உடனே நம்ம ஃபுல்லா கிளறி விடணும். இல்லைன்னா அரிசியை கொட்டி சில பேர் வெயிட் பண்ணுவாங்க, மேலே அரிசி இருக்கும். அரிசியை கொட்டின உடனே கிளறி விடணும். இல்லைன்னா கீழே இருக்கிற அரிசி சுடு தண்ணியில கொதிச்சு வெந்துடும், மேலே இருக்கிற அரிசி நமக்கு ஒண்ணு குத்தலா வந்துடும். கண்டிப்பா அரிசி கொட்டின உடனே நல்லா கிளறி விட்டு 50 கிலோ ஒரே வட்டாவில் செய்கிறோம் குஸ்கா தம் பிரியாணி. அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும், கிட்ட இருந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும், உங்களுக்கு பிரியாணி ஒண்ணு குத்தலா வந்துடும். பக்கத்திலே இருந்து செய்யணும். அரிசியும் தண்ணியும் ஒன்னா சேர்ந்துனே இருக்குது. நண்டுசேகரனை ஒரு ஒரு விறகா எடுத்து அனலை குறைச்சிக்கிட்டே இருக்காரு. அதுக்காக வெறும் எடுக்கணுன்றதுக்காக சடனா அனலை குறைக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சாதான் அந்த தீச்சிலே இல்லாம நல்லா சூப்பரா நம்ம உதிரியா பிரியாணியை தம் போடலாம். கடைசி டைம்ல சுத்தி கிளறணும். ஏன்னா பெரிய வட்டா 50 கிலோ ஒரே வட்டம் செய்யற மாஸ்டர் அப்படியே ஃபுல்லா ரவுண்ட் ரவுண்ட் பண்ணி வாங்க. அது உள்ள கொதிக்கிறத காட்டு. அரிசியும் தண்ணியும் அப்படியே ஒன்னா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாசுமதிக்கு சொல்ற மாதிரி கொஞ்சம் நீரோட தம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடக்கூடாது. பொன்னி அரிசி நல்லா ட்ரை பண்ணி சின்ன சின்ன பபுள்ஸா கொதிக்கும் போது தம் போட்டாதான் உங்களுக்கு நல்லா உதிரியா நீர் இல்லாம இருக்கும். நந்தசேகரனை அதில் குறைச்சிக்கிட்டே இருக்காரு. அப்படியே அரிசியை எந்த அளவுக்கு சுத்தி கிளறமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த தம் ப்ராசஸும் அரிசி உதிரித்தன்மையும் அரிசி உபிரித்தன்மையும் அதிகமாகும். 50 கிலோ செய்யறதுக்கு அனுபவம் தான் வேணும். மற்றபடி சாதம் குஸ்கா பிரியாணி தான் செய்கிறோம். ஆனால் நீங்கள் கறி போட்டு செஞ்சால் 50 கிலோ ஒன்றா செய்யக்கூடாது. அதிகபட்சம் 25 கிலோ வரைக்கும் தான் செய்யணும். சில பேர் அரிசியை கடைசியாக எடுத்து இப்படி அள்ளி பார்ப்பாங்க. சரியா வேகலைன்னா சுடு தண்ணி சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்துட்டாலே உங்களுக்கு அரிசி வெந்துடும், ஆனால் உடஞ்சிரும். கண்டிப்பா சரியான அளவுல தண்ணி வச்சா சூப்பரா நல்லா அரிசி உடையாம செம்மையா எடுக்கலாம்.
இது போட்டீங்களா?
போட்டு போட்டு எடுத்துக்கிட்டே இரு. தம் போடு, தம் போடு, தம் போடு. மாஸ்டர் சீக்கிரம் வாங்க. வாழை வாழை எடுத்துட்டு வாங்க. வாழை வாழை.
எங்க போட்டாரு?
தம் பிரியாணிக்கு வாழை இலை போட்டு தம் போட்டாதான் அந்த ஆவி வெளியில அதிகமா வராம திரும்ப ஆவி நீராவி ஆகாம உள்ள ஊத்தாம நமக்கு சூப்பரா தம் ஆகும். வாங்க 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 வாங்க.
எட்டு வரலையா?
என்ன என்ன மாஸ்டரே காணாங்க.
மழை நின்றாரு.
தப்பு.
ஆ ஆ ஆ
தப்பு தப்பு. அடி பலி அடி பலி அடி ஓட்டு
மணி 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 தடவி விடு, தடவி விடு, வேணாமா?
போடல. எடை போடு, எடை போட்டு எதுக்கு? எடை எப்பவுமே பிரிச்சு வச்சுக்கணும் மாஸ்டர்.
ஆமாம்,
பிரிக்காம விட்டுட்டீங்க மாஸ்டர்.
போடக்குள்ளே பிரிஞ்சிடும்.
போடக்குள்ளே பிரிஞ்சிருமா மாஸ்டர்?
ஆ, எந்த பாருங்க கேப்ப அப்படி போடு.
நீங்க சேகரண்ணா, சேகரண்ணா, வாழை போட்டாச்சா?
ஆ, போட்டாச்சு, நம்ம போடு.
தட்டு போட்டுருமா? போடுங்க, போடுண்ணே. ஜாலியா இருக்கா?
ஆ, செம்மையா இருக்கு.
அடே இங்க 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 அப்பா சார் எங்க அண்ணா ஜாலியா இருக்கா?
போடு போடு போடு. ஆ, சூடாக இருக்குது.
என்னதான் கஷ்டமா இருந்தாலும் பிரியாணி செய்யற நமக்கு அந்த உடம்பு சிலிக்கிறதும் அந்த ஆர்வமும் சூப்பரா இருக்குல்லண்ணா.
ஆமாம், ஆ ஆ, சூப்பராக இருக்கு.
சந்தோஷமா செய்யறதுண்ணா.
ஓகே,
50 கிலோ பிரியாணி,
அட்டகாசமாக தம் போட்டாச்சு.
50 கிலோ பிரியாணி ஒரே வட்டாவில் அட்டகாசமா தம் போட்டிருக்காங்க. நடிச்சேங்கண்ணா எப்படி போட்டிருக்கோம்?
ஆ, சிறப்பாக போட்டிருக்க, அட்டகாசமாக.
சிறப்பா போட்டிருக்கோம். உடச்சி காமிக்கிறேன், வீடியோவை கண்டிப்பா பாருங்க.
அதை ஆ.